அந்த பியர் ஒரு பார்ல ஏறக்குறைய அறுநூறு பேர் வாக்கு சேகரித்திருக்காங்க. சட்டம் என்ன சொல்லுது? வணிக வளாகங்களில் வாக்குகளை சேகரிக்க கூடாது, குடியிருப்புகளில் தான் சேர்க்க வேண்டும். வீடுகளில் சென்று வாக்குரிமை அவர்களுக்கு அளிக்க வேண்டும். பியர் கடையில போய் உக்காந்து எப்படி மோடி வந்து அறுநூறு பேருக்கு ஒரு நானூறு சதுர அடியில சேர்த்தாருன்னு தெரியல. இப்படி பல வாக்குகளை திருடி கேட்டா என்ன சொல்றாருன்னா, கேரா பிளாட்ஃபார்முக்கெல்லாம் நாங்கள் எங்கிருந்து முகவரி கொடுக்கறது, அவங்களுக்கு வீட்டு முகவரி இல்லை, பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்ம்ல எவ்வளவு பேர் இருக்காங்க? சரி, உங்க லாஜிக்லயே வரோம், நீங்க பேசுறது உண்மையாகவும் இருக்கட்டும். ஆனா ஒரு ஒரு குடியரசு தினத்திலையும் சுதந்திர தினத்திலையும் நீங்க எழுதி கொடுக்கறத மேதகு குடியரசுத் தலைவர் படிக்கிறாரு. சுதந்திர தினத்துக்கு அன்னைக்கு பிரதமர் பேசுறாரு. என்ன பேசுறாரு? நான் ஆட்சிக்கு வந்த பிறகு பத்தாண்டுகளில் வீடுகள் இல்லாத மக்களே இல்லை, தன்னிறைவு பெற்ற இந்தியாவாக எல்லோருக்கும் வீடு கட்டி கொடுத்திருக்கிறோம்னாரு. அப்ப எல்லோருக்கும் பிஎம்ஏஒய் பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோசனால வீடு கட்டி கொடுத்துருக்கீங்கன்னா அப்புறம் எப்படி கேரா பிளாட்ஃபார்ம் போடுறீங்க? நீங்க சுதந்திர தினத்தன்று கோட்டையில கொடியேற்றி விட்டு உரையாற்றுவது உண்மையா? இப்ப கேரா பிளாட்ஃபார்ம் அவங்களுக்கு வீடு இல்லைன்னு சொல்லி.